வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழாக நீ ட்ரையல் நம்பர் கொ பார்க்கலாம் ட்ரையல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரெண்டாவது ட்ரெயில் நம்பர் ஏழுநூற்று நாற்பத்தி ஏழு ஆறு ஆறுநூற்றி எழுபத்தாறு ட்ரெயில் நம்பர் வச்சு கஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜி கஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி இருபத்தி ஒம்போது சைபர் ஐம்பத்தி மூணு சைபர் ஐம்பத்தி மூணுக்கு இன்றைக்கி ஆள் போல் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கொடுத்துருந்தோம் அது ஏ போல் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது அஞ்சா நம்பர் கொடுத்தனா அது பிபோல் ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி வந்து பார்த்திங்கனா ரெண்டு நம்பர் நம்ம ஆல் போர்டில் கொடுத்துட்டோம் கொடுத்தோம் ஆல் வந்து சைபர் ரெஞ்சு வச்சு வின் பண்ணால் அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் பாஸ் பண்ண முடிஞ்சிருக்குது ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பெண்டிங் டார்கெட் பார்த்தீங்கன்னா பி போல் அஞ்சா நம்பர் தான் அவரு டார்கெட் பண்ணி கொடுத்தேன் அதுவும் வந்து ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது அது மட்டும் இல்லாமல் த்ரீ டிஜிட் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஷன் நம்ம கைவிட்டு விட்டு போயிருக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சைபர் ஐம்பத்தி மூணு நம்ம கொடுத்தது சைபர் ஐம்பத்தி ஒம்பது சைபர் ஐம்பத்தி நாலு ஒரு ஏபி வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது ஆனால் சி போல் வந்து சொதப்பிட்டோம் ஓகேங்களா அந்த சி போல் வந்து பார்த்திங்கனா இந்த மூணாம் நம்பர் வந்துருச்சு அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும் எல்லோருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு ஓகே நண்பர்களே வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பெண்டிங் டார்கெட்டில் பாருங்கள் நம்ம பி போல் அஞ்சா நம்பர் மட்டும் தான் டார்கெட் பண்ணுவோம் ஒரே நம்பர் மட்டும் தான் நம்பர் மட்டும் தான் டார்கெட் பண்ணணும் அதேமாதிரி நீ பி போல் அஞ்சா நம்பர் ஓப்பன் ஆகிருக்கு பதினேழு நாள் ஓப்பன் ஆக முடிஞ்சு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த நம்பரும் பாஸ் ஆயிடுச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து சைபர் ஐம்பத்தி மூணு நினைக்கிற ரிசல்ட்டு சைபர் அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செல்ட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம் சைபர் அஞ்சு ஏபி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம பிசி வந்து இன்றைக்கி ஐம்பத்தி மூணு நம்ம ஐம்பத்தி ஒம்போதும் ஐம்பத்தி நாலு கொடுத்துட்டோம் ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி பிசி மிஸ் ஆகிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆல்போடு வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம சைபரும் அஞ்சா நம்பர் கொடுத்துருந்தோம் இந்த ரெண்டு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் தான் வரும்னு சொன்னால் ஆனால் ரெண்டு நம்பருமே வந்துடுச்சு ஆச்சரியமான விஷயம் தான் ஆல் சைபர் அல்லது அஞ்சு ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா ஏன்னா வந்து பவரில் மேட்ச் ஆகாதனால் அப்படி சொல்லியிருந்தோம் சைபர் ஐம்பத்தி மூணு ரிசல்ட்டு சைபர் நமக்கு ஏ போடில் வந்து பாஸ் ஆகிருக்குது அஞ்சாம் நம்பர் நமக்கு பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஆக மொத்தம் ஏ போல் சைபரும் பி போல் அஞ்சா நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டு நமக்கு மாசாக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தான் வரும்னு சொன்னேன் ஆனால் ரெண்டு நம்பர் அழகாக வின் பண்ணியிருக்கிறோம் வெற்றி பெற்றால் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபார்மாக த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைபர் ஐம்பத்தி மூணு ரிசல்ட் ஓகேங்களா நம்ம பாருங்கள் சைபர் ஐம்பத்தி ஒம்பது சைபர் ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கோம் ஜஸ்ட் மிஷினில் போயிடுச்சு இன்றைக்கி சைபர் ஐம்பத்தி ஒம்பது சீபோர்ட்லேருந்து ஒன்பதோ நம்பர் வச்சுட்டேன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீபோர்டில் நாலாம் நம்பர் வச்சுட்டோம் ஓகேங்களா வந்தது மூணாம் நம்பர் ஓகேங்களா சைபர் ஐம்பத்தி மூணு சைபர் ஐம்பத்தி மூணு ரெண்டு இடத்துல நமக்கு மிஸ் ஆயிருச்சு இன்றைக்கி மூணாம் நம்பருக்கு பதிலாக நமக்கு ஒரு ஒம்பது இல்லைனா அது ஒரு பவர் நாலாம் நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் விழுந்துருந்துச்சுன்னா ஒரு அற்புதமான வெற்றி வாங்கியிருக்கலாம் த்ரீ டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சூப்பராக வின் விண்வெளிக்கலாம் இன்றைக்கி வந்து நமக்கு சைபர் ஐம்பத்தி மூணுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு கிட்ட கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெற்றியோட விளிம்பு வரை வந்து தான் நம்ம தோற்றுருக்கிறோம் ஓகேங்களா நம்ம தொடர்ந்து இது மாதிரி தான் இருக்குது ஓகே நண்பர்களே வெற்றி நீங்கள் அருமையாக வாங்கியிருக்கிறோம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்ரி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி பதினொன்று ட்ரா பண்ணுற கொஸ்டின்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் ஒரு அந்த பட்டன் மறக்காமல் பற்றிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரை இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க இஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் ஸ்னோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கே இந்த வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பளுக்கு வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அந்த பெண்டிங் டயர்கிட்ட பார்த்துடா ஏ போல் ஒன்று வந்து ஐம்பத்தஞ்சு நாள் ஆறு வந்து இருபத்தி மூணு நாள் ஏழு வந்து பதினோரு நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏ போல ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு ஓகேங்களா பி போல மூணு வந்து பன்னெண்டு நாள் ஒன்பது வந்து பத்து நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது பி போலில் ஒரு சைபர் வந்தாலும் வரலாம் சிபோல் ஒன்று வந்து முப்பத்தஞ்சு நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் ஆறு வந்து பதினெட்டு நாள் ஏழு வந்து பதிமூணு நாள் ஒன்பது வந்து இருபத்தொரு நாள் ஆகுது சி போல் ஒரு ஏழா நம்பர் வரலாம் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் டார்கெட் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர் சைபர் அஞ்சு சைபர் ரெண்டு சைபர் ஏழு எழுபது ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எழுபத்தேழு எடுத்துக்கிறேன் இது ஒரு ஏவியோ ஒரு விசியோ ஒரு ஏசியோ பார்த்துக்கணும் வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் உங்களோட கேசுங்க ஏன் கேசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுனா மட்டும் நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மை டார்கெட்டில் சைபர் ரெண்டு இருபது சைபர் ஏழு எழுபதுன்னு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கேன் ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள் வந்துச்சு நம்ம மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்துங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து ஒன்று நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூபில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்டுவேர் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்தினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அவருக்கு ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன பரதா யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அழுத்திரினால் உங்களுக்கு என்னென்ன ஒரு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ஒரு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் ஆள்வோர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு எவிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குற இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் பத்தவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பத்துலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போடு பார்த்தோம் இன்னைக்கான ஃபார்முலா ஆல்போடு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அதே சைபர் அஞ்சு தான் ஓகேங்களா அதே சைபர் அஞ்சு ரிப்பீட்டட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது சைபர் ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைபர் அஞ்சு திரும்ப வரணும் அப்படிங்கிறது நான் எனக்கு அதனால் ஆள் போல் சைபர் அல்லது அஞ்சு என் எனக்கு தொடர்ந்து வருதுனால நான் கொடுக்குறேன் ரிப்பீட் அடித்தாலும் அடிக்கலாம் இல்லை வேறு இடத்துல அடித்தாலும் அடிக்கலாம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் சைபர் அஞ்சு அப்படி வருது அப்படின்னு தோணுச்சுன்னா கணக்கில் இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட் மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தோம்னா ரெண்டா நம்பர் கிடைச்சிருக்குது ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது ரெண்டு அதோட பவர் ஏழு அப்படிங்கிற மாதிரி நமக்கு மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள் நம்ம கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்க தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெட்டி கிடைக்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பரையும் கொடுக்குறேன் கணக்கில் வருதாங்க மட்டும் பார்த்து ட்ரை பண்ணி எடுத்து வெச்சு பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம த்ரீ டிஜிட்டாக பார்த்துலாம் எழுநூத்தி அஞ்சு எழுநூற்றி ரெண்டு ஐநூற்றி ஏழு ஐநூற்றி எழுபது எழுநூற்றம்பது ஐம்பது ஏழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தம்பத்தேழு இரநூத்தி எழுபத்தஞ்சு எழுநூத்தி இருபது எழுநூத்தி இருபத்தஞ்சி ஐநூற்றி இருபத்தி ஏழு ஐநூறு இருபத்தி ரெண்டு ஐநூறு இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபது கொடுத்துக்கிறேன் இது வந்து பதிலாக ஒரு பிசி பாம் அல்ல திரு டிஜி கூட கிடைக்கல உங்க கடல எப்படி பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃபிரண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோட் பண்ண ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போகணும் சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களுக்கு நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க நீங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்கள் ஆல் தஸ்ட் தேங்க்யூ